வணக்கம். இன்று நாம் ஒரு ஆழமான தேடலில் இறங்கப் போகிறோம்.
வணக்கம்.
நமக்கு கிடைச்சிருக்கிற ஆதாரம் ஓஷோவின் தம்மபதம் சொற்பொழிவுகள்ல இருந்து எழுபத்தி ஆறாவது ஆடியோ பதிவு. இதுல புத்திசாலித்தனம், செயல், அன்பு, கொண்டாட்டம், துக்கம்னு வாழ்க்கையோட மையமான கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு.
ஆமா, இதுல சுவாரஸ்யமே என்னன்னா, இந்த கேள்விகளெல்லாம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியும் இருந்துச்சு, இன்னைக்கும் நம்ம மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு.
உண்மைதான்.
ஓஷோவோட பதில்களை நாம பார்க்கும்போது அவர் என்ன பதில் சொல்றாருங்கிறத விட அந்த பதில் நம்மளை எங்க யோசிக்க வைக்குதுங்கிறது தான் முக்கியம்னு நினைக்கிறேன்.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த முழு சொற்பொழிவையும் நான் கேட்டுட்டு இருந்தப்போ ஒரு விஷயம் எனக்கு திரும்ப திரும்ப தோணுச்சு. ஓஷோ வந்து கடன் வாங்கி வாழ்ற வாழ்க்கைய ரொம்ப கடுமையா எதிர்க்கிறாரு.
ஆமாம்.
அது கடன் வாங்கின அறிவா இருக்கலாம், கடன் வாங்கின விதிகளா இருக்கலாம், ஏன் கடவுளை பத்தின ஒரு கடன் வாங்கின கருத்தா கூட இருக்கலாம். எல்லாத்துலயும் உங்க சொந்த அனுபவம் எங்கன்னு தான் கேக்குறாரு.
கரெக்ட். அந்த ஒரு மைய இலைய புடிச்சுக்கிட்டு தான் நாம இந்த முழு அலசல்லையும் பயணிக்க போறோம்.
அப்போ சரி, முதல் கேள்வியிலிருந்தே ஆரம்பிச்சிடலாம். ஒருத்தர் கேக்குறாரு, புத்திவாதத்தை, அதாவது இன்டலெக்சுவலிசம ஏன் தவிர்க்க சொல்றீங்க? இது ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லையா? நம்ம வாழ்ற உலகமே அறிவைத்தானே கொண்டாடுது.
உண்மைதான். ஆனா ஓஷோ இங்க அறிவுக்கும் புத்திவாதத்துக்கும் ஒரு சின்ன ஆனா கூர்மையான கோடு போடுறாரு. புத்திவாதம்னா கடன் வாங்கின ஞானம்னு சொல்றாரு.
கடன் வாங்கிய ஞானம்.
ஆமா, இது விளக்க ஒரு அருமையான உவமையை பயன்படுத்துறாரு. ஒரு பார்வையற்றவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் ஒளிய பத்தி ஆயிரம் புத்தகம் படிக்கிறாரு. கவிஞர்கள் என்ன சொல்றாங்க, விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னு எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. இப்போ அவர்கிட்ட ஒளிய பத்தி கேட்டா ஒரு பெரிய சொற்பொழிவே ஆத்த முடியும். ஆனா அவருக்கு நிஜமா ஒளினா என்னன்னு தெரியுமா?
தெரியாது. அது வெறும் தகவல் சேகரிப்பு தான், அனுபவம் இல்ல.
அதுதான் அதுதான் புத்திவாதம். ஓஷோ இத உண்மையான அறிவுக்கு, அதாவது புத்தத்தன்மைக்கு நேர் எதிரா வைக்கிறாரு. அந்த பார்வையற்றவர் புத்தகம் படிக்கிறதுக்கு பதிலா கண்ணுக்கு சிகிச்சை எடுத்திருந்தா,
ஒளிய நேரடியா பாத்திருப்பாரு.
ஆமா, அந்த முதல் கணத்துல வர அனுபவத்துக்கு ஈடு இணை எதுவுமே இல்ல. அந்த சொந்த அனுபவம் தான் ஞானம், மத்ததெல்லாம் வெறும் சாம்பல்னு சொல்றாரு.
இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல இத நம்ம ரொம்ப பாக்குறோம். ஒரு விஷயத்த பத்தி ரெண்டு கட்டுரை படிச்சுட்டு தங்களை நிபுணர்கள் நினைச்சுக்கிற ஆம்சேர் எக்ஸ்பர்ட்ஸ் ஜாஸ்தியாகிட்டாங்க.
கரெக்டான பாயிண்ட்.
தெரிஞ்சுக்கிறதுக்கும் உண்மையாவே உன்னை அறிஞ்சுக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை தான் அவர் சொல்றாரு. மற்றவர்கள் உருவாக்கிய பாதையில் நடப்பது புத்திவாதம், சத்தியத்தை அந்த வழியில் அடைய முடியாது அப்படின்னு சொல்றாரு.
அப்போ சரியான பாதை எது?
அதே கேள்விதான் எனக்கும் வந்தது. நாமே நமக்காக ஒரு பாதையை உருவாக்கணுமா?
ஆமா, ஓஷோவோட பார்வையில உயிருள்ள பாதைங்கிறது நாம நடக்க நடக்க நாமே உருவாக்குறது. ஏற்கனவே போட்ட ரோடெல்லாம் செத்துப்போன பாதைங்கிறார்.
ஓ,
அதுல பயணம் செய்யறது சுலபம், ஆனா அது உங்களை உயிருள்ள சத்தியத்துக்கிட்ட கொண்டு போகாது.
ஒரு ஜென் கவிதையை கூட அவர் மேற்கோள் காட்டுறாரு. வாழ்க்கை எப்படி அமைகிறதோ அப்படி வாழ்வதுதான் யதார்த்தம், மத்ததெல்லாம் வெறும் புத்தக அறிவுரைகள்.
இந்த கடன் வாங்கிய வாழ்க்கை முறைங்கிற கருத்திலிருந்து அடுத்த கேள்விக்கு ரொம்ப இயல்பா போகலான்னு தோணுது. கடன் வாங்கின அறிவு ஒரு பக்கம்னா, கடன் வாங்கின விதிகள் இன்னொரு பக்கம்.
ஆனா
ஒருத்தர் கேக்குறாரு, நான் செய்கிறேன் என்ற அகந்தை, அதாவது கர்த்தாபாவம் போனதுக்கு அப்புறம் ஒரு சன்னியாசி என்ன செய்யணும்? அவனுக்குன்னு ஏதாவது விதிகள் இருக்கா?
பாருங்க, இங்கேயும் அதே அடிமை மனப்பான்மை தான் வெளிப்படுது. நான் என்ன செய்யணும்னு எனக்கு சொல்லுங்கன்னு கேட்கறது.
ஆமா.
ஓஷோ சொல்றாரு, நான் செய்கிறேனுங்கிற எண்ணம் அழியும் போது நான் வெறும் சாட்சியா இருக்கேன், அதாவது சாட்சி பாவம், அந்த உணர்வு பிறக்குது. அப்போ உங்க செயல்கள் வந்து விழிப்புணர்விலிருந்து நடக்கும், யாரோ எழுதின விதிகள்ல இருந்து இல்ல.
இத இன்னைக்கு உளவியல் மொழியில ஃப்ளோ ஸ்டேட்னு சொல்றதோட ஒப்பிடலாமா?
நிச்சயமா.
ஒரு விளையாட்டு வீரர் உச்சகட்ட ஃபார்ம்ல இருக்கும்போது அவர் நான் பந்து அடிக்கணும்னு யோசிக்கிறதில்ல. அந்த செயல் அவர் வழியா நடக்குது, அவர் அதுக்கு சாட்சியா மட்டும்தான் இருக்காரு. ஓஷோ இந்த ஃப்ளோ ஸ்டேட்டை வாழ்க்கையோட ஒவ்வொரு கணத்துக்கும் நீட்டிக்கிறாரு.
அருமையான ஒப்பீடு. அதுதான் விஷயம். கண்ணு தெரிஞ்சவன் கதவு எங்க இருக்குன்னு கேட்க மாட்டான். அவன் பார்க்கறான், நடக்கிறான், வெளியே போறான், அவ்வளவுதான்.
ம்.
அதே மாதிரி சாட்சி நிலையில இருக்கிறவருக்கு ஒவ்வொரு கணமும் என்ன செய்யறது சரின்னு உள்ளுணர்வா தெரியும். அவர் விதிகளோட புத்தகத்தை புரட்ட வேண்டியதில்லை.
இத விளக்க அவர் சொல்ற கதைகள் ரொம்ப ஆழமானது. இயேசு ஒரு முடவனை குணப்படுத்துறாரு. அவன் முழுசா குணமானதுக்கு அப்புறமும் தன்னோட ஊன்றுகோலை விடாம எடுத்துட்டு போறான்.
ஆமா, அந்த கதை.
பழக்கம் நம்மள எப்படி ஒரு ஜெயில்ல தள்ளுதுங்கிறதுக்கு இது ஒரு வலிமையான உதாரணம். அவனால நடக்க முடியும், ஆனா ஊன்றுகோல் இல்லாம நடக்கிறது எப்படின்னே அவனுக்கு மறந்து போச்சு.
அந்த கதை ஒரு பக்கம்னா இன்னொரு கதை இன்னும் ஷார்ப்பானது.
அந்த ஃபக்கீர் கதை தானே?
ஆமா, ஒரு கன்னத்துல அரைஞ்சா மறு கன்னத்தை காட்டுன்னு இயேசு சொன்னதை ஒரு ஃபக்கீர் ஃபாலோ பண்றாரு. ஒருத்தன் அவர் அறைய அவர் மறு கன்னத்தை காட்டுறாரு.
ம்.
அரைஞ்சவன் இன்னும் பலமா ரெண்டாவது கன்னத்துலயும் அரைஞ்சிடுறான். அடுத்த செகண்டு அந்த ஃபக்கீர் அவனை திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு.
அந்த ஆளுக்கு ஒரே ஷாக்கு. என்ன இது, உங்க போதனை என்ன ஆச்சுன்னு கேக்குறான்.
அதுக்கு அந்த ஃபக்கீர், இயேசுவோட போதனை ரெண்டாவது கன்னத்தோட முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு அவர் சொல்லல, இது என்னோட வழி அன்னாராம்.
இதுல அர்த்தம் வன்முறையை ஆதரிக்கிறதில்ல.
இல்ல இல்ல, அந்த கணத்தோட யதார்த்தத்துக்கு ஏத்த மாதிரி அவர் செயல்பட்டாரு. ஒரு விதியை யாந்திரத்தனமா பின்பற்றல.
கரெக்ட். முதல் அறைக்கு அவரு காட்டினது இயேசுவோட விதி. ரெண்டாவது அறைக்கு அப்புறம் அவரு காட்டினது அந்த கணத்தோட விழிப்புணர்வு.
மிகச்சரியா சொன்னீங்க. விதிகள் ஒரு எல்லை வரைக்கும் தான் உதவும். வாழ்க்கை எல்லா நேரமும் விதிகளுக்குள்ள அடங்காது. ஒவ்வொரு கணமும் தேவைப்படுறது ஒரு புதிய விழிப்புணர்வு.
ஆமா. சரி, கடன் வாங்குன அறிவு, கடன் வாங்குன விதிகள், இதையெல்லாம் தாண்டி போனா நாம அன்பு, கடவுள் மாதிரியான பெரிய கருத்தாக்கங்களுக்கு வரோம்.
இங்கேயும் நாம கடன் வாங்கின எண்ணங்களோட தான் வாழ்றோமா?
அதுதான் அடுத்த கேள்வி. அன்புக்கும் கடவுளுக்கும் என்ன தொடர்பு?
ஓஷோவோட பதில் இங்க ரொம்ப தெளிவா கவித்துவமா இருக்கு.
ஆமா, அவர் சொல்றாரு, அதுக்கு இடையில தொடர்பு இல்ல. ஏன்னா அது ரெண்டு இல்ல, ஒண்ணுதான். அன்பே கடவுள்.
அன்பே கடவுள்.
அன்பு எங்க பூக்குதோ அங்க தெய்வீகம் வெளிப்படுது. அதனாலதான் நீங்க ஒரு சாதாரண பெண்ணை ஆழமா காதலிக்கும் போது அவங்க உங்க கண்ணுக்கு ஒரு தேவதையா தெரியறாங்க. அன்பு ஒரு சாதாரண விஷயத்தை கூட தெய்வீகமா மாத்திடுது.
இது கேக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. ஆனா நடைமுறையில ஒரு சவால் இருக்குதே.
என்ன அது?
ஓஷோ சொல்ற இந்த தெய்வீக அன்பு ஒரு பக்கம், ஆனா நாம மனுஷங்களா அனுபவிக்கிற அன்புல பொறாம, வலி, ஏமாற்றம், உடைமை உணர்ச்சின்னு பல எதிர்மறை விஷயங்களும் கலந்துதானே வருது.
ம் ஆமா, ஓஷோ நேரடியாவே அணுகுறாரு. அவர் ரெண்டு விதமான ஆன்மீக பாதைகளை பத்தி இங்க குறிப்பிடுறாரு. ஒன்னு பக்தி மார்க்கம்.
அன்போட பாதை.
ஆமா, இது அன்பின் பாதை. இங்க மற்றொன்று தேவைப்படுது. அன்பு செய்யறதுக்கு இன்னொரு பொருள் தேவை. அதனாலதான் பக்தன் கடவுள், காதலன் காதலி, ராதாகிருஷ்ணன், சிவன் பார்வதின்னு இரட்டை உருவகங்கள் இங்க முக்கியமா இருக்கு.
அப்போ அந்த உருவத்தின் மேல அன்பை செலுத்தி கரையறது.
கரெக்ட். உங்க அன்பை ஒரு உருவத்து மேல செலுத்தி அந்த அன்பின் வழியாவே நீங்க கரையறீங்க.
மற்றொன்று?
மற்றொன்று தியான மார்க்கம். அங்க மற்றவர் தேவையில்ல. அங்க அன்பு இருக்கு, ஆனா அது யார் மேலயும் செலுத்தப்படல. அது ஒரு தன்மையா, ஒரு பூவோட வாசனை மாதிரி உங்ககிட்ட இருந்து வெளிப்படுது.
ஓ.
அதனாலதான் புத்தரும் மகாவீரரும் தனியா தங்களுக்குள்ளேயே முழுமையடைஞ்சவங்களா இருக்கிறாங்க. ஓஷோ சொல்றாரு, உங்க இயல்பு இன்னொருத்தர் மேல அன்பு செலுத்துறதா இருந்தா பக்தி உங்க பாதை. இல்லனா தனியா உட்காந்து உங்களுக்குள்ள இருக்கிற அன்போட ஊற்ற கண்டுபிடிக்கிறது, அதாவது தியானம் உங்க பாதை.
ரெண்டுமே ஒரே இடத்துக்கு தான் கொண்டு போகும்னு சொல்றாரா?
ஆமா, இதுல எது உயர்ந்தது தாழ்ந்ததுங்கிற கேள்விக்கே இடமில்ல.
இது ஒரு பெரிய விடுதலைய தருது. நமக்கான பாதைய நாமே தேர்ந்தெடுக்கிற சுதந்திரம். சரி, இந்த அகவயமான அன்பு, தியானம், இதிலிருந்து வாழ்க்கையோட புறவயமான வெளிப்பாட்டுக்கு வருவோம். அடுத்த கேள்வி, மனிதன் எப்போது ஆனந்தத்தை கொண்டாட வேண்டும்?
சிரிக்கிறார். <laughs> இந்த கேள்விக்கே ஓஷோ ஒரு மாதிரி கிண்டலா தான் பதில் சொல்றாரு.
ஆமா.
துக்கப்படுறதுக்கு நாம யார்கிட்டயும் அனுமதி கேட்கறது இல்ல, நேரங்காலம் பாக்குறது இல்ல. ஆனா சந்தோஷத்தை கொண்டாட மட்டும் ஆயிரம் நிபந்தனை போடுறோம்.
எனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சாதான் கொண்டாடுவேன், என் பிள்ளைக்கு கல்யாணம் நடந்தாதான் நிம்மதின்னு தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கோம்.
அவர் சொல்ற அந்த பிச்சைக்காரன் கதை இது ரொம்ப தெளிவா விளக்குது. ஒரு செல்வந்தர் ஒரு பிச்சைக்காரனுக்கு ஒரு ரூபல் கொடுக்கறாரு.
ம்.
கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பி வரும்போது அந்த பிச்சைக்காரன் ஒரு பெரிய ஹோட்டல்ல தந்தூரி சிக்கன் சாப்பிட்டுட்டு இருக்கான்.
செல்வந்தருக்கு கோபம் வந்திருக்கும்.
ஆமா, உனக்கு வெக்கமா இல்லையா, இந்த பணத்தை சேமிச்சு வைக்க வேண்டாமான்னு திட்டுறாரு.
அதுக்கு அந்த பிச்சைக்காரன் சொன்ன பதில் தான் அற்புதம். ஐயா, பணம் இல்லாதப்போ என்னால தந்தூரி சிக்கன் சாப்பிட முடியல, இப்போ பணம் இருந்தும் சாப்பிடக்கூடாதுன்னா அப்புறம் நான் எப்பதான் சாப்பிடுறதுன்னு கேட்டான்.
அந்த பிச்சைக்காரனுக்கு இருந்த தெளிவு அந்த பணக்காரருக்கு இல்ல.
ஆமா, கொண்டாட்டங்கிறது எதிர்காலத்துல நடக்க வேண்டிய ஒண்ணு இல்ல, அது இந்த கணத்துல நிகழ வேண்டியது. அதுக்கு எந்த காரணமும் தேவையில்ல.
வாழ்வே ஒரு கொண்டாட்டம்.
ஆனா சீன ஞானி ஸ்வாங்சுவோட கதையை ஏத்துக்க எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. மனைவி இறந்த அன்னைக்கு அவர் ஒரு பாத்திரத்தை தட்டிக்கிட்டு பாடிட்டு இருந்தாராம். இது கொஞ்சம் மனித உணர்ச்சிகளுக்கு புறம்பா தெரியலையா?
உங்க கேள்வி நியாயமானது. அத பார்த்த அரசனும் அதான் கேட்டான், உனக்கு கொஞ்சம் கூட துக்கமா இல்லையான்னு.
அதுக்கு அவர் என்ன சொன்னார்?
ஸ்வாங்சு சொன்னாராம், துக்கப்பட்டு அழுதுட்டேன். ஆனா யோசிச்சு பார்த்தேன், அவ இந்த பிரபஞ்சத்திலிருந்து வந்தா, என் கூட இத்தனை காலம் வாழ்ந்தா, இப்போ திரும்பவும் பிரபஞ்சத்துக்கே போறா. இது ஒரு நீண்ட பயணத்தோட இயல்பான கட்டம் தானே.
ம்.
வாழ்நாள் பூரா எனக்கு துணையா இருந்தவள அவளோட பயணத்தோட கடைசி நாள்ல ஒரு பாட்டோட வழி அனுப்புறதானே மரியாதை. இது துக்கம் அல்ல, இது ஒரு வழியனுப்பு விழா அப்படின்னாராம்.
அப்போ அவர் துக்கத்தை அடக்கல, துக்கத்தை கடந்து அந்த நிகழ்வோட முழுமைய பாக்குறாரு.
கரெக்ட். மரணத்தை கூட வாழ்வோட ஒரு பகுதியா ஏத்துக்கிட்டு கொண்டாடுறாரு. இது புரிஞ்சிக்க கஷ்டமா இருந்தாலும் இதுல ஒரு ஆழமான தத்துவம் இருக்கு. ஒவ்வொரு கணத்தையும், அது இன்பமா இருந்தாலும் சரி துன்பமா இருந்தாலும் சரி, முழுமையான விழிப்புணர்வோடு அனுபவிக்கிறதான் கொண்டாட்டம்.
இது நம்மள கடைசி கேள்விக்கு கொண்டு வருது. வாழ்க்கை ஒரு கொண்டாட்டம்னா உலகம் ஏன் இவ்வளவு துக்கமயமாக படைக்கப்பட்டது? இதெல்லார் மனசுலயும் வர கேள்வி.
இதுக்கு ஓஷோ சொல்ற பதில் ஒரு அற மாதிரி விழுது. அவர் சொல்றாரு, உலகம் துக்கமயமாக படைக்கப்படல, நீங்க தான் அதை அப்படி உருவாக்கிக்கிட்டீங்க. உங்க பார்வையே உங்க படைப்பு.
பார்வையே படைப்பு, இதுதான் மையப்புள்ளி இல்லையா?
ஆமா, நாம துக்கத்துக்கான காரணத்தை எப்பவும் வெளியே தான் தேடுறோம். ஆனா ஓஷோ சொல்றாரு, அது நமக்குள்ள தான் இருக்கு.
ஒரு உதாரணம் சொல்றாரு. பொறாம தான் உங்க துக்கத்துக்கு காரணம்னு வச்சுக்குவோம். ஆனா நீங்க பொறாமையை விட தயாரா இல்ல.
பொறாமைய ஒரு இன்பமா ஒரு பழக்கமா பிடிச்சுக்கிட்டு, ஐயோ என் துக்கம் மட்டும் போகணும்னா அது எப்படி சாத்தியம்?
நோயோட மூல காரணத்தை வச்சுக்கிட்டு அறிகுறிகள் மட்டும் போகணும்னு கேக்குற மாதிரி இருக்கு.
அதுதான் அவர் சொல்ற அந்த பெண்ணோட கதை இதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த உதாரணம்.
தியானத்துல தான் கணவன் இன்னொரு பெண்ணோட இருக்கிற மாதிரி அவளுக்கு ஒரு காட்சி தெரியுது.
ஆமா, அவ துடிச்சு போயிடுறா. ஆனா ஓஷோ சொல்றாரு, அது உண்மை அல்ல, அது அவளோட ஆழமான சந்தேகத்தோட பொறாமையோட வெளிப்பாடு. அவரோட ஆழ்மனமே அவளுக்கு அங்கன ஒரு காட்சியை காட்டி, பாத்தியா உன் பொறாமைக்கு காரணம் இருக்குன்னு தன்னைத்தானே சமாதானப்படுத்திக்குது.
அப்போ நாம துக்கத்தை ரகசியமா விரும்புறோம்னு சொல்றாரா?
அதை விடாபிடியா பிடிச்சுக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்றாரு. அதை விடா நாம உண்மையா தயாரா இருந்தா ஒரே கணத்துல அதிலிருந்து வெளியே வந்துட முடியும்.
கடைசியா அவர் சொல்றது,
இறுதியா அவர் சொல்றாரு, வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் இணைஞ்சுதான் வரும். இன்பம் ஒரு தங்க கிண்ணத்துல வரும், துன்பம் ஒரு மண் கிண்ணத்துல வரும். கடவுள் ரெண்டையும் தர்றாரு.
ரெண்டையும் நிராகரிக்காம அனுபவிக்க சொல்றாரு.
ஆமா, ரெண்டையும் அனுபவிச்சுட்டு நான் இந்த ரெண்டுமே இல்ல, நான் வெறும் சாட்சி மட்டும்தான் உணரும்போது நீங்க இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் அப்பாற்பட்ட ஆனந்த நிலையை அடையிறீங்க. அதுதான் உண்மையான விடுதலை.
ஆக இன்னைக்கு இந்த ஆழமான அலசல்ல கடன் வாங்கின அறிவிலிருந்து விடுபட்டு நேரடி அனுபவத்தை நாடுறதோட முக்கியத்துவத்தையும், நான் செய்கிறேங்கிற அகந்தைய கைவிட்டு ஒரு சாட்சியா விழிப்புணர்வோட செயல்படுறதையும்,
அன்பு மற்றும் தியான பாதைகள்ல நமக்கானதை தேர்ந்தெடுக்கிறதையும் பார்த்தோம்.
ஆமா, அப்புறம் வாழ்க்கையோட ஒவ்வொரு கணத்தையும் அது இன்பமோ துன்பமோ ஒரு கொண்டாட்டமா மாத்துறதோட அவசியத்தையும் ஓஷோவோட பார்வையில பார்த்தோம். நாம வாழ்ற வாழ்க்கை உண்மையானதா நம்மளோடதா இருக்கணுங்கிறது தான் இதோட சாராம்சம்.
நிறைவா உங்களுக்கு ஒரு சிந்தனை. தன் இளம் மகள் இறந்துட்ட துக்கத்துல ஆழ்ந்திருந்தான் ஒரு தந்தை. ஒரு நாள் அவன் கனவுல சொர்க்கத்துல எல்லா குழந்தைங்களும் தேவதைகளா கையில மெழுகுவர்த்தியோட போயிட்டு இருந்தாங்க.
ம்.
எல்லா மெழுகுவர்த்தியும் பிரகாசமா எரிஞ்சுது. ஆனா அவனோட மகளோட மெழுகுவர்த்தி மட்டும் அணைஞ்சு போயிருந்தது. அவன் காரணம் கேட்டப்போ அவ சொன்னாலாம், அப்பா, நான் ஒவ்வொரு தடவை இதை ஏத்தும் போதும் உங்க கண்ணீர் இதை திரும்ப திரும்ப அணைச்சிடுது.
இது அவனோட ஆழ்மனசுல இருந்து அவனுக்கு வந்த செய்தி.
ஆமா, இந்த கதைய மனசுல வச்சு நீங்க விடாப்பிடியா புடிச்சுக்கிட்டு இருக்கிற துக்கங்களுக்கு பின்னால உங்க கண்ணீர் எதை அணைச்சிக்கிட்டு இருக்குன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.